இன்றைய பஞ்சாங்கம் பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். வளர்பிறை நவமி திதி இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. யோகம் சரியில்லை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று தை கிருத்திகை. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். பண வரவில் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்று வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏம் எதிர்பார்த்து ஏமாந்து போன விஷயத்துல இன்னைக்கு வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதியும் குடும்ப சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூ சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்திக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் பண வரவுக்கு உண்டான அதி அதிகரிப்பு சூழ்நிலை ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இன்கிரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையில சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம் மட்டுமல்லாமல் ராசிநாதன் சுக்கிரனோட குரு பரிவர்த்தனா யோகம், செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் பெரிய மனிதர்கள் மத்தியில நீங்க பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வார்த்தைக்கு ம- பதவி கிடைப்பதற்குண்டான யோகமும் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகளில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு உடன் பிறந்தோரால் ஆதாயம் அதிகரிக்கும். அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களாகட்டும் அல்லது அரசியல் அல்லது வழக்கு சார்ந்த தொடர்புடைய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று வருமான லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நிலம் சார்ந்த முதலீடுகள், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தாயாருடைய மனசு சஞ்ச சஞ்சலத்தை போக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுதல், கடல் கடந்த தொடர்புகள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது எலக்ட்ரானிக் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த முதலீடுகளில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா இடம் வாங்கணும், சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு பெரிதம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பெருத்த சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கியத்திலும் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட கொஞ்சம் முன்கோபத்தோட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமயோஜித புத்தியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்து வந்த சில சங்கடங்கள் மனசுல ஒரு விதமான சல் தடுமாற்றத்தையும் சலிப்புத்தன்மையை ஏற்படுத்தும். ஆனா அதனால பாதிப்புகள் இருக்காது. உத்தியோகத்துல மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள், கடல் கடந்த தொடர்புகள் மூலமான வேலை வாய்ப்புகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்று வருமானம் அதிகரிக்கிறதை காட்டிலும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் முதலீடு செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளும் நன்மையை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று தொழில் முதலீட்டின் மூலமாக தொழிலை ஸ்திரப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடகராசி. ராசிநாதன் மற்றும் யோகாதிபதியான குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமல்லாமல் பலத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகும், வம்ச விருத்தி ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகள் மூலமாக இருந்து வந்த வியாபார தடைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், இந்த நட்சத்திர குழந்தைகள் படிப்பில் ஆர்வ மிகுதி அதிகரித்து வெற்றி செய்திகள் ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்திற்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கே பண வருமானம் ஏற்படும் நீண்ட நாட்களுக்கு பிறகு. அதுவும் இதுல புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்று வருமானம் மட்டும் இல்லைங்க, வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, நிலம் சார்ந்த முதலீடுகள்ல உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிரிகளே உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்க பேசுறது தப்பா, கரெக்டா பேசுறதா நினைச்சு பேசிட்டு தப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். நெடு நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பம், குடும்ப குழப்பம் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவருடைய அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருத்த லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வளர்ச்சியை தரும், பதவியை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். மருத்துவ ரீதியான தொழில் செய்பவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக அரசியல் துறையாக இருந்தால் இன்று உங்களுக்கு பதவியோ அல்லது செல்வாக்கோ அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முக்கிய பொறுப்புகளில் அமரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளிடம் அன்பு பாராட்டுவீர்கள். அவர்களுடைய நில நிலையை உணர்ந்து அவர்களுக்கு உண்டான உதவியையும் செய்வதற்கு தயங்க மாட்டீங்க. இன்று எதிரிகளும் பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருக்கிற கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். எதிரிகளிடம் கூட எதிரிகளிடம் கூட அன்பு பாராட்டுவீர்கள். அவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய தய தயக்கமில்லாத சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வேலை விஷயமா உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு பதவி உயர்வோ அல்லது செல்வாக்கோ அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய வேலையில இடமாற்றம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமாகவும் நல்ல செய்திகள் வரும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களை களையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் வழக்கு வழக்கு தொடுத்திருந்தால் அந்த வழக்கில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்க மனசுல இருக்கிற கவலைக்கும் தீர்வு கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை. எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவானும் சந்திரனும் கொடுத்துட்டு இருக்காங்க. தாயார் சம்பந்தப்பட்ட சொத்து சேர்க்கை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. ஒன்பது ஏழு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதே உங்களுக்கு யோகம்தான். அதாவது பாதகாதிபதியா இருந்தாலும் குரு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்க ஆரோக்கியத்திலும் தாயாரின் ஆரோக்கியத்திலும் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தெளிவு கிடைக்கும். மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சற்று முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவும் திறமை மிளிரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நிலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலோ இல்லை தொழிலிலோ முதலீடு செய்யலாம்னா அந்த முதலீட்டுக்குண்டான பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைத்ததுன்னா அது போல ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மன தைரியம் ஏற்படும். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக குறிப்பாக நீங்க நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் சற்று கடுமையான முயற்சிக்கு பின் சரியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய பதவியில் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி.
இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருந்துட்டா போதும், மற்றபடி உங்களுக்கு கெடுதல் இல்லை. நீங்கள் வார்த்தை விரயங்கத்தில் விரயத்தின் மூலமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ அல்லது உங்களுடைய தாயாரின் கோபத்திற்கோ ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவினர்கள் மத்தியில் நிதானத்துடன் பேசுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ குழந்தைகள் விஷயத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ இன்று மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனவேற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக பேசினா, முன் யோசனையோடு பேசினா பிரச்சனை இல்லை. ஆனால் அவசரப்பட்டு நீங்கள் அவசர கதியில் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதையை குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கு. இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்று உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றா உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள்ல, வேலை செய்கிற இடத்துல பதவி சார்ந்த விஷயங்கள்ல மேலதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேனேஜ்மெண்ட் கூட மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறனால இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைக்கிறது நல்லது. அனாவசிய பேச்சுக்களின் மூலமாக வார்த்தை விரயங்கள் மட்டும் இல்லைங்க, பண விரயமும் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு ரெட்டு இரட்டிப்பு அலைச்சல் இருக்கும். அதனால சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனச்சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனசுல ஒரு விதமான கோபம் அதிகரிக்கும். அது யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம யாருக்கிட்டையாவது வம்புக்கு இழுத்து சண்டை போடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பேச்சை குறைப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனா அவர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு. உங்களுக்கு தேவையான எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணத்தை பாக் பண பாக்கியை வசூல் செய்வதற்கு வாழ்க்கை துணையின் சப்போர்ட் அது அபரிமிதமாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அந்த நண்பர்களின் மனதை காயப்படுத்தும். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம். இதுல பத்தாவதுக்கு ஆ ஐந்து ஏழு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள் படிப்பு சார்ந்த விஷயத்திலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் போன்றவர்களின் உதவி உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். பதினொன்னாம் இடத்திற்கு குரு, செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் பார்வை இருக்கிறதுனால ஒன்று இன்று உங்களுக்கு பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, அதே சமயம் வியாபாரத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் தனலாபம் போன்ற விஷயங்களால் இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவு ஏற்படும். வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய மரியாதைகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும். நீ நீங்க வியாபாரம் பண்றவர் இல்லாட்டி அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஹெச்ஆர் தொழில் இல்லாட்டி ட்ரைனிங் சம்பந்தப்பட்ட ட்ரை தொழில் பண்றவங்களா இருந்தா இன்று உங்களுடைய தொழில் உங்களுடைய வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, வியாபாரத்தில் வெற்றி, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். சுகங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களை சொந்த வீடு வாங்கணும், இல்லை சொந்த வீட்டை கடன் வாங்கியிருக்கீங்க அதை அடைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இன்று அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய பதவி உயர்வின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வளர்ச்சி ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடன் உதவி உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு கிடையாதுங்க, உங்களுடைய வியாபாரத்துக்கு உண்டான ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டானது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்னைக்கு ஏதாவது ஒரு அவுட்டிங் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதியான சூழ்நிலைகள் அமைகின்ற சாதகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைத்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தோடு சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள், தந்தை வழி உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய சிக்கல்கள் போன்ற விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். தடைகள் விலகும். மகர ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் உங்களுக்கு பக்க பலமாக செயல்படுவார்கள். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு பாராட்டு மட்டுமல்லாமல் பதவியும் உங்களுக்கு ரிவார்ட்ஸும் அவார்ட்ஸும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு, முன்னோர்கள்னா இப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வயசான பெரியவங்க, அவர்களுடைய உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுப நிகழ்வுகளில் பங்கெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் கடனுதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள், வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் தேவையான அளவுக்கு பண உதவிகள் கிடைக்கும். அதுக்கேற்றாற் போல கடனையும் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். உடன்பிறப்புகள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். கும்பராசி, இன்று உங்களுக்கு பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்கு, அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. நாலாம் இடத்துல குரு சந்திரன் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா சனி பெயர்ச்சி வரக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல சில தடுமாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா நெஞ்சு சார்ந்த பகுதிகளில், அதாவது வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல் போன்ற விஷயங்கள் அல்லது சாப்பாடு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இன்னைக்கு பெருசா தெரியாது. ஆனா சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனே மருத்துவரை நாடுவது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான முயற்சிக்கு பின் தான் அவர்களுடைய உதவி கிடைக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தீர்வுக்கு முன்ன நின்று வேலை பண்றதே நீங்க தான். ஆனா உங்களுடைய பங்காளிகளிடையே உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசும் வார்த்தைகளால் உங்களுக்கு எந்த விதமான மரியாதை குறைவும் ஏற்படாது. கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று வருமானம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ராகுவின் நட்சத்திர சாரத்தில் பிறந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிக்காட்டிக்காம இருப்பீங்க. அதனால மெதுவாக செயல்படுவதன் மூலமாக, மன நிறைவோடு செயல் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ மிகுதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. எதிரிகளால் ம வரவேண்டிய மன வருத்தங்களிலிருந்து வெளிவருவீர்கள். எதிரிகள் உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுக்காக இன்று செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை தரும்.
மீன ராசி, இன்று உங்களுக்கு பணவரவு, குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், காவல்துறை சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இளைய சகோதரர்களின் பக்கபலமான செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் உங்களுக்கு கையோங்கி செயல்பட்டு வார்த்தைகளால் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு இருக்கு. வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கும். உடன் பிறந்தோரின் உதவியை கொண்டு உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா இன்றைக்கு மன நிறைவு ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வேலை இருக்கு, ஆனால் அது உடம்பை கெடுக்காதுங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம், அதுக்கு கடுமையான உழைப்பின் காரணமாக உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க உடம்புல உஷ்ணம் அதிகரிக்காம பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்று பண வருமானத்தில் இருந்த தடைகள் தொய்வுகள் விலகும், நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. இது மீனராசிக்காரங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.